வணக்கம். கோடை காலம் தொடங்கிருச்சுங்க. நம்முடைய முன்னோர்கள் 12 மாதங்களை 6 பருவங்களாக பிரித்து வைத்தார்கள். அதுக்கு பெரும்பொழுதுன்னு பேர். அப்படின்னா சிறு பொழுது இருக்கா? நிச்சயமாக இருக்குது. ஒரு நாளின் பகுதிகளை பிரித்து வைத்திருப்பார்கள். அதற்கு பேர் சிறு பொழுதுன்னு பேர். முதல்ல பெரும்பொழுதுன்னா பார்ப்போம். 12 மாதங்களை 6 பருவங்களாக நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் நாம் ஜனவரி மாதத்தை முதல் மாதமாக, ஆண்டின் முதல் மாதமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்னால் அப்படி இல்லை. சித்திரை வைகாசி இளவேனில் அதிலிருந்து தொடங்குது. ஆனி ஆடி முதுவேனில், ஆவணி புரட்டாசி கார்காலம், ஐப்பசி கார்த்திகை கூதிர்காலம், அதாவது பனிக்காலம், மார்கழித்தை முன்பனிக்காலம், மாசி பங்குனி பின்பனிக்காலம். இந்த பின்பனிக்காலம் முடிஞ்சு இளவேனிற் காலத்தில் தான் நம்முடைய ஆண்டு தொடங்குதுங்க. சூரியன் மேசராசியில் அவன் பிரவேசிக்கின்ற அந்த காலத்தை வைத்துக்கொண்டு நம்முடைய முன்னோர்கள் கணக்கிட்டிருக்கிறார்கள். ஜாதகம் ஜோதிடங்கிறதுலாம் கணக்கு தாங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த கோடை வந்த உடனேயே இப்போ சொல்கிறோம், இந்த வட்டம் மாதிரி வெயில் எப்பவும் கிடையாது. இது காலகாலமாக நம்ம சொல்கிறது தான். காரணம் என்னென்னா, அதுவரை மழை பனி என்று அனுபவித்து கொண்டிருந்த இந்த உடம்பு வெயில் என்று வருகிற போது சற்று வாட்டம் ஏற்படுகிறது. சரி, கோடை காலத்தினுடைய அறிகுறி என்ன? மழைக்காலத்தினுடைய அறிகுறிக்கு நம்ம நிறைய சொல்கிறோம். கோடை என்கிற போது என்ன? சூரியனுடைய வெப்பம் அதிகரிக்கும். அதிலும் சித்திரை மாதத்து மதிய வெயிலில் சென்று வருகிற போது நமக்கு ஏற்படுகின்ற அந்த ஆச்சரியமும் வெப்பமும் நம்மால் தாக்குப்பிடிக்க முடியாது. இப்போதெல்லாம் வானொலிகள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த 3 நாட்கள் கடுமையான சூரிய வெப்பம் இருக்கும், அதனால் வெளியில் செல்ல வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் மே அப்படிங்கிற காலமே நமக்கு விடுமுறை காலமாக அறிவிக்கப்பட்டது. கோடை காலத்துக்காக அறிவிக்கப்பட்டது யாரால்னா ஆங்கிலேயர்களால் தான். ஏன்னா அவங்களால இந்த வெயிலை தாங்க முடியாமல் தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஊட்டி கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களுக்கு போக ஆரம்பித்தாங்க. சரி, இப்போ நம்ம கோடையை எப்படி சமாளிக்கிறது? நம்முடைய பாரம்பரியத்தில் பார்த்திங்கன்னா இதற்கான செய்திகள் எல்லாம் இருக்கத்தாங்க செய்யுது. கோடைக்கென்றே இயற்கை நமக்கு பலவற்றை வழங்கியிருக்கிறது. எளிமையாக சொல்வதாக இருந்தால், இதுவரை நாம் சாப்பிட்டு கொண்டிருந்த பொருள்களை சற்று மாற்றினால் போதும். முதல்ல உணவுப் பொருளை ஆரம்பிப்போம். மோர் சாப்பிட ஆரம்பித்தால் தயிரை மோராக்கி அந்த மோர்லேருந்து வெண்ணெய் நெய்யை தனியாக பிரித்து எடுத்துட்டு அந்த நீர்மோர் மாதிரி வச்சு அருந்திக்கிட்டே இருந்தோம்னா உடல் குளிர்ச்சியை அது ரொம்ப அருமையாக பாதுகாக்கும். அடுத்தது நுங்கு, பனை நுங்கு.
பனை மரம் தானுங்க நம் தேசிய மரமாக இருக்குது. இந்த பனை மரத்தினுடைய கொடியைத்தான் நம்முடைய சேர மன்னர்கள் வைத்திருந்தார்கள். சரி, அவர்களுடைய சின்னம் கூட அது. அவர்களுக்கு வில் தான் இதாக இருந்தாலும் கூட பனைமரம் அவர்களுடைய முக்கியமானது. இந்த பனைமரம் நமக்கு தருகின்ற பதநீர், நுங்கு, அந்த பனை ஓலைகள், அதில் வீட்டில் வச்சுருப்போம், விசிறி வச்சுருப்போம், இதெல்லாம் ஒன்று. அதே மாதிரி தென்னை தரக்கூடிய இளநீர், இதுவும் கோடை காலத்தில் அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்து கண்மாயில் நீர் வெட்டி போன பிறகு அங்கே பூரா பார்த்திங்கன்னா வெள்ளரி போட்டிருப்பாங்க. வெள்ளரிக்காய் ஊரா ஊரான் தோட்டத்தில் ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி கடிதாசு போட்டான் வெள்ளைக்காரன் அப்படிம்பாங்க. நம்ம விவசாயம் பண்ணால் விலையை நிர்ணயம் பண்ணது வெள்ளைக்காரன் அப்படின்னு அந்த காலத்தில் கேள்வி பண்ணுவாங்க. இந்த வெள்ளரி பிஞ்சு உடலுக்கு அவ்வளோ நல்லதுங்க கோடைக்கு. இன்னும் சொன்னால் அது பழுத்தாலும் அது அவ்வளோ பழம் அருமையாக இருக்கும். அந்த பழமும் வெள்ளரி பழமும் சாப்பிட்லாம், சர்க்கரை சேர்த்து சாப்பிட்லாம். இது தவிர தண்ணீர் பழங்கள் இருக்குது, நீர் பழங்கள் நிறைய இருக்குது. ஒன்றும் வேண்டாங்க, ஒரு சாதாரண எலுமிச்சம்பழம்னு சொல்கிறோம் இல்லையா, பழங்களில் அதற்கு பேர் ராஜகனின்னு பேர். அதனால தான் பெரியவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோன்னு இந்த காலத்தில் எலுமிச்சம்பழத்தை கையில் கொடுப்பாங்க. கையில் வாங்கிக்கிறதுங்கிறது ஒரு மரியாதை. சால்வை பொத்தி எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தில் பிழியப்படுற அந்த ரசம் இருக்குது பாருங்கள், அதை நீரில் விட்டு உப்போ சர்க்கரையோ அதில் சேர்த்து சாப்பிட்ற போது நமக்கு கிடைக்கின்ற அந்த அருமை அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இன்னும் இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த அரிசி சாதத்தை அதை மோர்லேயோ நீர் விட்டோ வச்சுருந்தோம்னா அந்த பழைய சாதத்தை சாப்பிடும் பாருங்க, அது காலை உணவாகவோ வெண்ணி பழசும்பாங்க இரவு உணவாக வச்சு சாப்பிட்றப்ப வத்தல் வைத்து கொண்டு நம்ம சாப்பிட்றதும் மிளகாய் வைத்து கொண்டு சாப்பிட்றதும் அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. அப்போ உணவு, நீராடுதல், பழங்கள் உண்ணுதல், நுங்கு இளநீர் போன்றவற்றை வெள்ளரி போன்றவற்றை அருந்துதல், பயணப்படுகிற போது கையில் குடையோட சற்றும் கூச்சப்படக்கூடாது, கையில் குடையோடு செல்லுதல் என்று நாம் சூரிய வெப்பத்திலிருந்து நம்மை காத்து கொண்டால் வெப்ப காலத்தில் வருகின்ற நோய்களிலிருந்து நம்மை காத்து கொள்ளலாங்க. அதனால தான் மாரியம்மனும் ஏன் கும்பிட்றோம்? இந்த கோடை காலத்தில் மழை வேணும், மாரினாலே மழைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆடு மாடுகளுக்கு நோய் வந்துடக்கூடாது, கோழி போன்ற பறவைகளுக்கு நோய் வந்துடக்கூடாது, நமக்கு நோய் வந்துடக்கூடாது. வெப்பு நோய்கள் அந்த காலத்தில் கடுமையான வெப்பு நோய் எதுனா அம்மை, அம்மை போன்ற நோய்கள் வந்துடக்கூடாது என்பதை நம்ம நினைவில் கொண்டு தான் அந்த திருவிழாக்களையும் கொண்டாடுறோம். விடுமுறையில் கோடையில் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். குளிர்தரு மரங்கள் இருந்தால், நிழல் இருந்தால், வீட்டுக்குள் இருந்தால், விசிறி கையில் இருந்தால் நிச்சயமாக இந்த கோடையும் நாம் ரசிக்க முடியும். இந்த கோடையில் தாங்க தென்றல் நம்மை நோக்கி வர இருக்கிறது. தென்றலை ரசிப்போம், கோடையை ரசிப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.